நம்ம கீழே இருக்கிற தொண்டங்கிட்ட காசு கிடையாது. அவன் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான், சொல்ற வேலையை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறான். நம்ம சக்திக்கு அவன் சக்திக்கு நம்ம போனா டீ வாங்கி கொடுப்பான், அவ்வளவுதான் அவன் சக்தி. ஒரு மேடையை போட்டு ஒரு மைக் செட்டை வச்சு அவனை கூப்பிட்டு நிறுத்தி பேச வைக்கிற அளவுக்கு அவனுக்கு சக்தி கிடையாது. அந்த சக்தியை நாம கொடுக்கணும். அந்த சக்தியை நாம கொடுக்கணும். அவன் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். அதனால தயவு செய்து என்னை உட்பட இங்க இருக்கிறவங்க எல்லாமே இந்த இயக்கத்துல ஒரு பெரிய மரியாதை நமக்கு வந்திருக்கு. இந்த 18 மாசம் கஷ்டப்படுற தொண்டனுக்கும் செயல்படுத்துகிற தொண்டனுக்கும் செயலாற்றுகிற தொண்டனுக்கும் மனசார செலவுக்கு பணம் கொடுங்க, ஏமாந்துடாதீங்க. இல்லப்பா எங்கிட்ட இல்ல கடன் வாங்குங்க, கடன் வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளவு மரியாதை வந்திருக்கு நமக்கு. எல்லாருமே பொருளாதாரத்தில் நாம் வளர்ந்துருக்கிறோம், யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது. யாரும் பொருளாதாரத்துல வரலன்னே சொல்ல முடியாது. சொன்னா ஏமாத்துறது அர்த்தம். கடன் வாங்கி பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அந்த கடனை திருப்பி கொடுக்குற சக்தி உங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா உங்களை கடனை வாங்க சொல்ல மாட்டேன். 2026 தேர்தல் வருது. அது 2026 தேர்தலில் நாம ஜெயிக்கணும். நாம இதுல இருந்து இதுவரையிலும் ஜெயிச்சதெல்லாம் நீங்க உழைச்சுதான் ஜெயிச்சிருக்கோம். இங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க இல்லையா, நீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் போராடிதான் பெரிய வெற்றியை தேடி கொடுத்துருக்கீங்க. ஆனா 2021 நாம வெற்றி வாய்ப்பு இழந்தோம்னா பல காரணங்கள், பல காரணங்கள். அது என்ன பல காரணங்கள்னா, ஏற்கனவே நாம ஒற்றுமையா இருந்த இந்த இயக்கம் சுயநலவாதிகள் சில பேரால வந்து இந்த கட்சியை கைப்பற்றணும்னு முயற்சி பண்ணாங்க, முடியல. அந்த ஒரு சிறு கூட்டம் வெளியே போச்சு, அவங்களை வெளியேற்றணும். அவங்க விமர்சனம் பண்ணாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அண்ணா திமுக நாளா உடைஞ்சு போச்சு, நாளா பிரிஞ்சு போச்சு, அது சக்தி இல்லை, அவங்களுக்கு வந்தா எதிர்காலம் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல, அதை பயன்படுத்தி பத்திரிகைகளும் ஊடகங்களோ அது பெருசா நீங்க டிவியில கூட பாத்தீங்கன்னா அந்த டிபேட்ல பாத்தீங்கன்னா எல்லாரையும் நம்மளதான் அட்டாக் பண்ணுவான். உட்கார்ந்து பேச அந்த பேசுறான் இல்லையா, பேசும்போது எல்லாரும் நம்மளதான் திட்டுவான், நம்மளதான் அட்டாக் பண்ணுவான். அது நம்மள அட்டாக் பண்ணனாலே அது ஓடாது. இது போன்ற ஒரு சூழல் தான் ஒரு சராசரி மனுஷன் இப்ப நம்ம கட்சிக்கு போடக்கூடிய உணர்வுள்ள அந்த வாக்காளர் பெருமக்கள் நமக்கு போட்டுறாங்க.
எல்லாருமே நமக்கு போடுறது இல்லை. கட்சி இல்லாத, கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத, ஏதோ தொழில் பண்ணினு, விவசாய வேலை பண்ணி, இல்ல கூலி வேலை பண்ணி, இல்ல வியாபாரம் பண்ணி இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் பொதுவா நம்ம கட்சி நல்ல கட்சின்னு இது வரையும் போட்டு வந்தாங்க. கடந்த தேர்தலில் ஏன் போடலன்னா, ஏப்பா நல்ல கட்சி ஏன் இப்படி ஆயிப்போச்சு, என்ன ஆச்சு, ஏன் அப்படி பேசுறாங்க எல்லாம், இருக்கா என்ன இது ஏன் இப்படி போய் ஆயிப்போச்சு அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டு ஒரு 2% 4% பிரிஞ்சுனாலையா, 4% ஆச்சு, 2.5 லட்சம் ஓட்டு, ஒரு 4 4 8, ஒரு 2 10,000 ஓட்டு போயிடுச்சா, அதுலதான் நம்ம தோத்துட்டோம்.